வணக்கம். தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்து அது நெருங்கும் அடங்கும் வேளை வந்துவிட்டது. நாளை நாளை மறுதினம் தே தேர்தல் வருகிறது. தேர்தல் தமிழ் தமிழகத்தில் தேர்தல் நடக்கிறது. நான் அதற்கான முடிவுகள் ஜூன் மாதம்தான் வரும். அந்த நிலையில் தேர்தல் பிரச்சாரத்தின் சூடு மிகவும் ப ப பெரிய அளவில் இருக்கிறது. தமிழகத்தின் பல பகுதிகளில் பல பலவித பிரச்சாரங்கள், குறிப்பாக வட இந்திய தலைவர்கள் மோடி, அமித்ஷா, இன்னும் பலர், இன்னும் நட்டா போன்ற பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் வந்து இருக்க முகம் காட்டியிருக்கின்றனர். அதே நேரத்தில் இந்தியா கூட்டணி எனப்படும் திராவிட முன்னேற்ற கழகம் அடங்கிய கூட்டணியின் தல தலைவராக இருக்கும் இந்திய இந்திய அளவு தலைவராக இருக்கும் ராகுல் காந்தி இன்னும் சில ஒரு ஒரு சில கூட்டங்களில்
M K Stalin is speaking
நடக்கின்ற தேர்தல்
தமிழகத்தில் முகம் காட்டியிருக்கிறார்.
about uh, the
என்பது
அவர் கடந்த ஓராண்டாக இந்தியா முழுவதும் மேற்கொண்ட பயணத்தின் பயணத்தின் விளைவு பல இடங்களில் தெரிவதாக சொல்லப்படுகிறது.
politics that is happening in the country, and to understand Tamil Nadu.
மீண்டும் அதே பிரதமர், மீண்டும் அதே கட்சி தான் ஆட்சிக்கு வரும் என்று பல ஊடகங்களும் கணித்து வரும் வேளையில் ரா ராகுல் காந்தியின் பிரச்சாரமும் பெரிய அளவில் பேசப்படுகிறது. அவர் மாநில மாநிலமாக சென்று ஆற்றிய உரைகளும் அவர் அவருக்கு மக்களிடம் ஏற்பட்ட எழுச்சியும் காட்டும் விதத்தில் ஒரு காணொலியை கண்டேன். மிகவும் கர்ணன் எனப்படும் படத்தில் தனுஷ் நடித்த படத்தில் வந்த ஒரு மிகவும் உணர்ச்சிமிகு பாடலை அதற்கு இணைத்து செய்திருந்த அந்த காணொலியை கண்டேன். அது உங்களுக்காக.
கவசத்தையும் கண்டதில்ல, எந்த குண்டலமும் கூட இல்ல. வாள் தூக்கி நின்னா பாரு, வந்து சண்டை போட்ட எவனும் இல்ல. வாள் தூக்கி நின்னா பாரு, வந்து சண்டை போட்ட எவனும் இல்ல. கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட கூட்டி வாருங்க.
ஏப்ரல் பத்தொன்பது தேர்தல் இன்னும் ஒரு நாள் தான் இருக்கிறது. இந்த நிலையில் யார் நமது நாட்டின் தலைவிதியை நிர்ணயிக்க போகும் போகும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யார் வந்துவிடக்கூடாது என்று பலரும் பேசும் நிலையில் நமது கான்ஸ்டிடியூஷன் எனப்படும் அரசியல் நிர்ணய சட்டமே மாறக்கூடும். தமிழ் இந்தியாவின் ஜனநாயகமே ஒட்டுமொத்தமாக மாற்றப்படக்கூடும். ஜனநாயகம் இல்லாத நாடாக இந்தியா ஆகக்கூடும் என்கிற நிலை இருக்கிற நிலையில் நாம் என்ன செய்ய போகிறோம், நமது வாக்குகளை எப்படி செலுத்தப் போகிறோம் என்பது ஒரு கேள்விக்குறிதான். நன்றி.